டைம் சாவி அது சொல்லிருங்க. டைம்.
ஞாயிற்றுக்கிழமை நோன்புக்கு எத்தனையோ
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس فمن شهد منكم الشهر فليصمه والله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்களித்த மிகப்பெரிய அருளால் ரமலானை அடைய நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அப்படிப்பட்ட ரமலானுடைய சிறப்புகள் என்ன என்று நாம் அறிந்தால்தான் ரமலானிலே இன்னும் இபாதத்துகளிலே ஆர்வம் கொண்டு அமல் செய்ய நமக்கு இன்னும் உத்வேகமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்று ரமலானுடைய சிறப்பு என்றும் தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் நாம் தலைப்பை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை பற்றி குர்ஆனிலே என்ன கூறுகிறான்? சூரா பக்கராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் இருக்கிறதே, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்திலே தான் அல்லாஹ்வுடைய சங்கைமிக்க வேதமான குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இறக்கினான். எதற்காக? ஹுதல் லின்னாஸ், மக்களெல்லாம் நேர்வழி பெற வேண்டும், மக்களெல்லாம் மூட நம்பிக்கைகளிலும் தான் பார்ப்பவற்றையெல்லாம் தன்னை படைத்தது என்பதாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். எனவே இந்த ரமலான் மாதத்திலே குர்ஆனை அல்லாஹ் மனிதர்களுக்கு நேர்வழி பெறக்கூடிய பாக்கியமான அந்த வேதத்தை இறக்கினான். எனவே ரமலான் மாதம் சிறப்பு பெற்றது சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்தபடியாக சூரா பக்ராவிலே கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும், யார் அந்த ரமலானை நீங்கள் அடைவீர்களோ, யார் அந்த ரமலானை பெறுவீர்களோ, அஷ்ஷஹ்ரு, அந்த மாதத்தில் என்ன செய்யுங்க, ஃபல் யசும்ஹு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இந்த வார்த்தை இங்கே ஃபர்லானது சகோதரர்களே. இந்த வார்த்தை ஃபர்ல். எப்படி ஐவேளை தொழுகை ஃபர்லோ, கலிமா ஃபர்லோ, ஜக்காத்து ஃபர்லோ, கடமையான அந்த ஹஜ்ஜும் நம்ம மீது ஃபர்லாக இருக்கிறதோ வசதி பெற்றவர்களுக்கு, அதுபோன்று ஃபல் யசும்ஹோ, அதை அந்த மாதத்தை அடையக்கூடிய நபர்கள் அந்த ஃபர்லான நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஸோ அதை கூறிவிட்டு அல்லாஹ் மேலும் பேசுகிறான், வல்லாஹு, நிச்சயமாக அல்லாஹ் இருக்கின்றானே, அலாமா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ் உங்களுக்கு அளித்த இந்த நேர்வழி, அல்லாஹ் உங்களுக்கு அளித்த இந்த நேர்வழியான மார்க்கம், உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய இந்த கலிமா, அல்லாஹ் இன்னும் இதல்லாமல் எத்தனையோ உங்களுக்கு வழிகேட்டிலிருந்து உங்களை நன்மையின் பக்கம் அழைத்து வரக்கூடிய எத்தனையோ நலவுகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறானே, அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். அல்லாஹ் அளித்த இந்த நேர்வழிகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? என்ன என்ன செய்து கொள்வதே, இந்த ரமலானை நீங்கள் அடைந்து விட்டால் நீங்கள் ரமலானிலே நோட்டு நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக கூறுகிறான். கண்ணியமானவர்களே, அப்ப நம்ம மேல் அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பான விஷயத்தையும் அல்லாஹ் அளித்த அருளை பற்றி நமக்கு பேசுகிறான், இன்னும் குர்ஆனுடைய கண்ணியத்தை பற்றி எடுத்துரைக்கிறான் என்பது இந்த குர்ஆன் ஆயத்திலே நமக்கு தெளிவாகிறது. இது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதம் எத்தகைய சிறப்புடையது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலான் மாதம் வந்துவிட்டால், இன்னைக்கு நம்ம எழுதி போட்டிருக்க அந்த ஹதீஸ் ஃபர்ஸ்ட் ஹதீஸ் தான், ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது, அதாவது சொர்க்கத்துடைய வாசல் எல்லாம் திறக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் அடைக்கின்றான், நரகத்துடைய வாசல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடைக்கின்றான். மேலும் அழிச்சாட்டியம் புரியக்கூடிய ஷைத்தான்களை அல்லாஹ் விளங்கிட செய்கின்றான். இந்த மூன்று விஷயங்கள் பாருங்க. அப்ப அடியான் அமலின் பக்கமாக இந்த மாதத்திலாவது அவன் தன் பக்கம் மீட்சி பாவ மீட்சி பெற வேண்டும் என்பதற்காக மனிதனை வெளிகெடுக்கக்கூடிய ஷைத்தானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கிட செய்கிறான் என்று சொன்னால் எத்தனை அல்லாஹ் அல் நமக்கு அருள் புரிகிறான் என்பதை, அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ் நம்மில் கொண்டுள்ள பாசத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கண்ணியமானவர்களே, அது மட்டுமா, அல்லாஹ்வை நாம் இன்னும் ஆழமாக அல்லாஹ்வுடைய அருளை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்களிலே தண்ணீர் வந்துவிடும். பாருங்க, இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது உலமாக்கள் இப்படி எழுதுகிறார்கள். யாராச்சும் ஒரு நாள் தன்னுடைய கீழே கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கார். ஒரு நாள் வேலை செய்ப்பா, இந்த ஒரு நாள் மட்டும் வேலை செய், ஒரு மாசம் கூலியை கொடுத்துட்றேன், ஒரு நாள் ஒரு மாசத்துடைய கூலியை கொடுத்துட்றேன் என்பதாக நம்மள யாருன்னா கூறுவோமா? யாருமே சொல்ல மாட்டோம். ஏன், மனிதன் அவ்வளவுதான், அதுதான் உலக இயல்பு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை பற்றி குறிப்பிடும் போது கூறுகிறான், இந்த மாதத்திலே சிறப்புமிக்க ஒரு இரவு இருக்கு. நபியே, அது எப்படிப்பட்ட இரவு? ஆயிரம் மாதங்களை விடவும் நன்மை பயக்கக்கூடிய இரவு. அந்த இரவை அடைந்து யார் அமல் செய்வாரோ ஆயிரம் மாதங்கள் நின்று வழங்கக்கூடிய நன்மையை அவருக்கு நான் வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இது அல்லாஹ்வை தவிர யார் யாருமே இந்த ஆஃபர் பண்ண முடியாது. கண்ணியமானவர்களே, இதுவும் அல்லாஹ் நம் மீது செய்த அருள், இதுவும் அல்லாஹ் நம் மீது காட்டக்கூடிய பணி பரிவு. ஆனால் அடியார்களாகிய நாம் அல்லாஹ்வுடைய அந்த அருளையும் அல்லாஹ் நம் மீது வைக்கக்கூடிய அந்த கருணையும் எவ்வளவு நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கத்ர் இந்த இரவு எப்பொழுது வருகிறது? கடைசி பத்து நாட்களுடைய ஒற்றைப்படையிலே நமக்கு வருது. எனவே இந்த மாதத்துடைய முக்கியமான ஒரு சிறப்பு லைலத்துல் கத்ர். இந்த மாதத்துடைய ஒரு முக்கியமான சிறப்பு அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் குர்ஆனை இறக்கினான். இந்த மாதத்துடைய இன்னும் முக்கியமான சிறப்பு அல்லாஹ் கடமையாக்கிய ஃபல்யசும்ஹு என்று கூறிய அந்த வார்த்தையின் நோன்பை நாம் முப்பது நாள் நோற்க வேண்டும். ஆக அன்பானவர்களே, இதுதான் ரமலானிலே நாம் மேலோட்டமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள். பாருங்க, இந்த மாதத்திலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்பேற்பட்ட அல்லாஹ் அதிகமான, அதான் பாருங்க, ஒரு நாள் வேலை செஞ்சா ஒரு மாசம் கூலியை கொடுப்போம் யாரும் சொல்ல மாட்டோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் எண்பத்தி மூன்று வருடம், ஆயிரம் மாதம்னா எண்பத்தி மூன்று வருடம் வருது. ஒரே ஒரு இறைவன் நீ அடைஞ்சு அதில் அமல் செஞ்சிட்டீங்கன்னா, நீ அந்த நாள் மட்டும் அமல் செஞ்சாலே, அந்த இரவு மட்டும் அமல் செஞ்சாலே அது அப்படியே இன்ட்டு ஆயிரம் மாதங்கள் கணக்கு பண்ணி எண்பத்தி மூணு வருடத்துடைய நன்மை அல்லாஹ் தரேன்னு சொல்றான். அப்ப அந்த நேரத்தில் நம்ம ஒரு துவா அல்லாட்ட கேட்கிறோம், அன்னைக்கு ஆயிரம் மடங்கு அது அல்லாஹ்ட்ட கபூலாகுது. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மாதங்களிலும் தௌபா செய்யாமல் விட்டவருடைய நஷ்டம் என்ன? எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நபர்களை குறித்து சொன்னார்கள். மூன்று ந-, நஷ்டவாளிகள் இருக்கிறார்கள். மூன்று நஷ்டவாளிகள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர் படியில குத்பா செய்வதற்காக ஏறுறாங்க. அப்ப ஏறக்கூடிய நேரத்துல ஆமீன் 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 என்று மூன்று ஆமீன் கூறியவர்களாக ஏறி குத்பா செய்றாங்க. செஞ்சு முடிச்சுட்டு கீழே இறங்கி வர்றப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க குத்பா செய்ய மேலே ஏறும்போது நாங்கள் எப்பொழுதும் பார்த்திராத மூன்று முறை ஆமீன் என்று கூறினீர்களே, என்ன காரணம்?
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் ஹுத்பா செய்யும் மெம்பர்ல கால் வைக்கிறப்ப ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க வந்தாங்க. வந்து என்கிட்ட சொன்னாங்க, யார் ரமலானை அடைந்து அந்த மாதம் அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்காமல் அவன் அல்லாஹ்விட்ட மன்னிப்பு வாங்கிய அல்லது மன்னிப்பு என்ற விஷயமே அல்லாஹ்வின் பக்கம் அவன் தேட தேடாமல் அந்த மாதத்திலே அவன் பாவம் என்ற சுமையோ சுமந்தவனாக அந்த மாதம் கடந்து விடுகிறதோ முடிந்து விடுகின்றதோ அவன் நாசமாகட்டும் என்று கூறினார்கள். ஆமீன் என்று கூறினேன். இரண்டாவதாக, யார் தன்னுடைய தாய் தந்தை அல்லது இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ வயோதிக நிலையை அடைந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அந்த பணிவிடை மூலியமாக எவர் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசமடையட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூறினார்கள். ஆமீன் என்று கூறினேன் என்று கூறினார்கள். அப்ப கண்ணியமானவர்களே பாருங்க, அப்ப ரமலானுடைய மன்னிப்பில்லாமல் ஒரு ரமலான் கடந்துருச்சுன்னு சொன்னா எத்தனை பேர் நஷ்டவாளி. மூன்றாவதாக கூறினார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யார் நபியை உங்களுடைய பேர் சொல்லி அந்த பேருக்கு உங்களுக்கு பிறகு அது சலவாத் யார் கூறவில்லையோ, அந்த பேர் சொல்லப்பட்டும் யார் சலவாத்து கூறவில்லையோ அவர் நாசமடையட்டும் என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன் என்று கூறினார். அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மூன்றுமே எவ்வளவு முக்கியமான விஷயங்கள். பெற்றோரை பேணாதவனும் எந்த விஷயத்துல உலகத்திலையும் ஜெயிக்க முடியாது, மறுமையிலையும் ஜெயிக்க முடியாது. பாருங்க, ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன் யா ரசூலுல்லாஹ், அந்த நான் விவரிக்க முடியாத ஒரு பாவம், இதுக்கு என்ன பரிகாரம் இருக்கா? நபிசாசம் சொன்னாங்க, உங்களுக்கு தாய் இருக்காங்களா? உங்களுடைய தாய் இருக்காங்களா? இல்லையா ரசூலுல்லாஹ். உங்க சின்னம்மா இருக்காங்களா? ஆ இருக்காங்க யா ரசூலுல்லாஹ். அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி அல்லாட்ட அவங்க பாவ மன்னிப்பு செய்ய சொல்லுங்க என்பதாக. சகோதரி, அப்போ ஒரு விளக்க முடியாத ஒரு பாவம், ஆனா அவருடைய தாய் பெற்றோர் அவருக்காக அந்த பாவ மன்னிப்பிற்கு துவா செய்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்பான் என்று சொன்னால், தாய் தந்தையுடைய அந்தஸ்து எங்கே இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, அது போதும். அந்த ரமலானும் அதே தான். இந்த ரமலான் மிக பரக்கத்தானது. ஒண்ணுக்கு எழுபது, ஒரு ஒரு அமல் செய்தால் எழுபது மடங்கு கூலி. மற்ற மாதங்கள்ல ஃபர்லுக்கு மட்டும்தான் அதோடைய அந்தஸ்து. இந்த மாதங்கள் நீ நஃபல் செஞ்சாலே அந்த ஃபர்லுடைய அந்தஸ்து அடையுது. அப்ப இவ்வளோ ரஹமத்துகளையும் பரக்கத்துகளையும் கொண்ட ஒரு மாதம். ஆனால் ஒரு பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாவிடத்திலே பாவமற்றவனாக நம்மளால் மாற முடியவில்லை என்று சொன்னால், நிச்சயமாக இந்த ரமலான் பாவமுடன் பாவ சுமையுடன் அவர் கடப்பார் என்று சொன்னால் நஷ்டவாளி தான் சகோதரர்கள். எனவே சகோதரர்களே, ரமலானுடைய விஷயங்களிலே இத்தனை சிறப்புகள், அதில் இதெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, நோன்பு வைக்கிறோம். அந்த நோன்பு எவ்வளவு சிறப்பான தெரியுங்களா? அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல் நோன்பு. அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல். பாருங்க, அதுல அந்த நோன்புங்கிறத பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தை விட்டு அவரை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது என்பதாக கூறினாங்க. நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு வைத்திருக்கக்கூடிய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியை விட மிக உயர்ந்தது. அல்லாஹ் அதை எவ்வளவு விரும்புகிறான், அந்த நோம்பாளியும் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக கூறினாங்க. கண்ணியமானவர்களே, நோன்பு எவ்வளவு முக்கியத்துவம் சிறப்பு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கிற சகோதரர்களே. ஒன்று, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல அடுத்து நம்ம உணவு அருந்த போறோம் என்ற ஒரு சந்தோஷம். இதே இந்த நன்மையை இவர் இன்னும் பெறவில்லை. நோன்பு வச்சிருக்க நன்மையை நம்ம அடைஞ்சோமா? அடையவில்லை. அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அந்த நன்மையை முழுமையாக அந்த நபர் பெற்றுக்கொள்வார். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சியான செய்தி. அவர் நோன்பு முடிக்கக்கூடிய நேரத்துல, இன்னொன்னு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா அவருக்கு செஞ்ச நன்மைகளை பரிபூர்ணமாக அவர் சந்தோஷம் பெறும் வகையில் உள்ள அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோன்புடைய பலனை அல்லாஹ் காட்டுவான். பாருங்க சகோதரர்களே, இன்னும் கணக்கின்றி நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ரமலானுடைய நோன்பு. எப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு அமலுக்குமே எழுபதுல இருந்து இருநூறு வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த ரமலான்ல அதிகமான நன்மைகளை அல்லாஹ் அடியார்களுக்கு வாரி வழங்குகிறான். இந்த ரமலானிலே எழுபது முதல் எழுநூறு வரை, எழுநூறு வரை. அப்ப நம்ம செய்யக்கூடிய அமல்களுடைய குவாலிட்டி தரமா இருக்கும் என்பதாக நம் மனதில் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் பெருமா அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, நோன்பு என்பது எனக்குரிய விஷயம், எனவே அதற்கான கூலியை நானே அந்த அடியாருக்கு தருகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. மற்ற எல்லாத்துக்கான நன்மையுமே எழுதிடுவாங்க. ஒரு நன்மை செய்யறோமா அந்த நன்மையை எழுதிடுவாங்க, மலக்குமார் உடனே எழுதிடுவாங்க, கிராமன் காத்தபின். அதே போல தீமையை செய்யறோமா எழுதிடுவாங்க. ஆனால் நோன்பு வைத்தவருடைய நன்மையை அவங்க எப்போதைக்கு பதிவு செய்யறதில்லை. ஏன்னா இதை மறுமையில் அல்லாஹ் அவர்கள் கொடுப்பான். ஏன்னு கேட்டா இவங்களுடைய பசி தாகம் நினைச்சா தண்ணி குடிச்சுக்கலாம், ஆனா அவங்க மறைவிலும் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக அல்லாஹ் கடமையாக்கியதை பரிபூர்ணமாக அமல் செய்வதன் காரணமாக அல்லாஹ் நானே அவர்களுக்கு அந்த கூலியை தருகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவாங்க. கண்ணியமானவர்களே பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அஞ்சு விஷயத்தை சொன்னாங்க. யார் இதை பேணுகிறார்களோ அவர்களுக்கு கூலி சொர்க்கம் தான். என்ன முதலாவதாக சொன்னார்கள், யார் அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை ஏற்று நான் தூதுவர் என்பதையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நான் தூதர் என்பதையும் ஏற்று யார் வணக்கத்தை ஈடுபடுவார்களோ, இன்னும் தொழுகை நிறைவேற்றுவார்களோ, இன்னும் ஜகாத்தை கொடுப்பார் கொடுப்பார்களோ, யார் இன்னும் ஹஜ்ஜு செய்வார்களோ, இவர்கள் இன்னும் ரமலான் மாதத்தில் நோன்பை நோற்பார்களோ, இவர்களுக்கு சொர்க்கம்தான் கூலி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இதுல அஞ்சுல நம்ம நாலு எடுத்துட்டோம், ஒன்னை மட்டும் விட்டுறோம். என்ன சகோதரர், நிச்சயமாக அதுக்கு நம்ம பதில் சொல்லாம சொர்க்கத்துக்கு போக முடியாது. இப்படிதான் சில பேர் ஜக்காத்துலேயும் நம்ம கவனக்குறைவா இருக்கிறோம். எல்லாமே அஞ்சு நேரம் தொழுவாங்க, ஜக்காத்து தாங்க கொஞ்சம். சகோதரி, ஃபருல் இஸ்லாத்துல எதெல்லாம் ஃபர்ல் என்று சொல்லப்பட்டதோ தயவு செய்து ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன செய்யும் சகோதரர்களே, அருகில் உள்ள ஆலிம்கள்ட்ட இல்லை மார்க்க விளங்கியவர்கள்ட்ட ஃபர்லான விஷயங்களை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல குறைபாடு இருந்தா மறுமையில அவருக்கு எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. ஃபர்ல குறை வச்சுட்டா அதுக்கெல்லாம் விடவே மாட்டான். வேற நஃபில்ல முன்பின் ஆயிடுச்சு, அதை பத்தி பிரச்சனை இல்லை, அல்லாஹ் மிகப்பெரிய மன்னிப்பாளன். கண்ணியமானவர்களே, இந்த ரமலானுடைய நோன்பும் ஃபர்லா நோன்பு, இந்த ஐந்து விஷயங்களை பேணி யார் அமல் செய்வாரோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்பதாக. இன்னும் பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக புகாரி ஷரீஃப்ல சஹல் ரலியல்லாஹு அவங்க கூறிய ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. சொர்க்கத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில எல்லா மனிதர்களும் இருப்பாங்க. அப்ப சொல்லப்படுமா, யார் நோன்பாளிகள், நோன்பை நோற்றவள் யார் என்று கேட்கப்படும். நோன்புன்னா இந்த ஃபர்லா நோன்பு, அது இல்லாம மாதம் மாதம் வைக்கக்கூடிய அந்த மூன்று நோன்பு, இன்னும் அதிகமா நஃபிலா நோன்புகள் இருக்குல்லவா, இந்த நோன்பை நோற்ற நபர்கள் யார் என்று கேட்கப்படும். எந்திரிப்பாங்க ஒரு கூட்டம், சொல்லுவாங்க, உங்களுக்காகவே சொர்க்கத்திலுடைய வாசல் ரையான் என்ற ஒரு வாசல் இருக்கு, அது வழியாக நீங்க நுழையுங்கள் என்பதாக சொல்லப்படும். சொர்க்கத்துடைய வாசல்கள்ல நோன்பாளிக்கென்றே ஒரு வாசல், எந்திரிங்க நோன்பாளிகளா நீங்கள், அப்படியே போங்க, இந்த வாசல் வழியா போங்க, எந்த ஒரு சிரமமும் தங்கு தடையும் உங்களுக்கு இருக்காது என்பதாக செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சஹல் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஹதீஸை பதிவு செய்றாங்க. சோ அப்போ நோன்பினுடைய நோக்கம் தான் என்ன? நோன்பினுடைய நோக்கம் தான் என்னங்க? இந்த நேரத்துல தான், இந்த ஒரு மாதத்திலேயாவது என்ன செய்யும் சகோதரர்களே, நோன்பு நோக்க நேர நேரத்துல நமக்கு ஒரு பயம் இருக்கும். எல்லா நேரமும் அல்லாஹ் என்னை வாட்ச் பண்ணிட்டே இருக்கான், எல்லா நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த சிந்தனை உருவாக வேண்டும். அந்த சிந்தனை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். நோன்பு நோக்கக்கூடிய சகோதரர் எந்த நேரமும் இருக்கும் அல்லவா, நம்ம தண்ணி குடிக்கணும் இல்லைங்கிறது எல்லாம் பார்க்கறான் தானே. அப்ப அந்த சிந்தனை சதா நேரமும், அப்ப நான் செய்யக்கூடிய நன்மையான காரியத்தையும் அல்லாஹ் பார்க்கிறான், நான் யாருக்கும் தெரியவில்லை என்று செய்யக்கூடிய தீமையான காரியத்தையும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற இந்த இரையச்சம், இந்த உள்ளச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமலான் மாதம். நாம் வைக்கக்கூடிய நோன்பினுடைய நோக்கமும் அதான் சகோதரர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏழைகளுடைய பசியை நாம் உணர வேண்டும். ஏழைகளுடைய பசியை நாம் உணர வேண்டும். உலகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்ன சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம், முஸ்லிம்கள் உலகத்துக்கு அந்த தான தர்மங்களை வாங்கி வாரி வழங்குறாங்க அல்லவா. பெரிய பெரிய ட்ரஸ்ட்லாம் இருக்கு. ஒரு நாட்டுல ஒரு போர் நடந்தா பல நாடுகள்ல இருந்து அது காசு கொடுப்பாங்க. ஆனா அது முஸ்லீம் கண்ட்ரில இருந்து போற காசு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம். ஏன்? இஸ்லாம் அப்படி வலியுறுத்துகிறது. இஸ்லாம் அவ்வளவு அழகான நெறிய வழியை அவர்கள் காட்டுகிறது. எனவே சகோதரர்களே, ஒரு நோன்பை புணர்ப்பதின் மூலியமாக ஒரு ஏழையினுடைய பசியை நம்மளால உணர முடியும். எனவே சக ஏழை என்ன செய்வதில்லை, ஒரு கேவலமாக எண்ணாமல் நம்மளால முடிஞ்ச அவருக்கு என்ன செய்வதில்லை, சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அது கூட முடியலையா, எதனாச்சும் ஒரு அழகான வார்த்தையை கூறணும். அழகான வார்த்தையை அப்படியே கண்டு காணாம நம்ம போ போற போக்கு இருக்கு. ஏதாச்சும் நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒண்ணு செய்யணும், அவ்வளவுதான். எனவே சகோதரர்களே, இஸ்லாம் இந்த ஒரு மாதம் பசியோடு இருந்தா பசியினுடைய வலி என்னவென்று உணர்ந்தால் மனிதனையும் சிற மனிதனை மனிதனாக பார்க்க தோணும். சமத்துவம் சமத்துவம் என்று இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ கட்சிகள், கொள்கைகள், இயக்கங்கள்லாம் பேசுறாங்க. ஆனால் சமத்துவத்தை ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் சரி பண்ண முடியும், அது அவருடைய பசி தான். அது இஸ்லாம் மிக அழகாக வழிகாட்டுகிறது. இந்த ஒரு மாதம் முழுக்க அப்படி இருந்தா நம்ம தெரிஞ்சிடும் பிற மனிதனுடைய வழிகள் என்ன என்பதாக. கண்ணியமானவர்களே, இன்னும் பாருங்க, இந்த மாதத்தில் அதிகமாக நாம் குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும். மிக அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும். ஏன்னு கேட்டா இந்த மாதத்தில் நமக்கு அதோடைய இந்த மாதத்துடைய சிறப்பே அதான் சகோதரர். இந்த மாதத்தினுடைய சிறப்பே அதுதான். ஏன்னா அல்லாஹ் இதுல குர்ஆன் இறக்கிய அந்த பரக்கத்தின் காரணமாக தான் அந்த ரமலானே பரக்கத் பெறுகிறது. எனவே இந்த மாதத்துடைய நோக்கம் குர்ஆனை அதிகம் ஓத வேண்டும். இன்னும் பாருங்க, பொய்யான பேச்சுக்களை இந்த மாசம் விட்டுறணும். என்ன செய்ய சகோதரர்களே? பொய்யான பேச்சுக்களை விட்டுறணும். இன்னும் நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாத்துலயுமே அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் விட்டு நம்ம தூரம் நம்ம விலகிக்கணும். இதுதான் இந்த நோன்பின் மூலியமாக அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அமல்கள். பாருங்க, இன்னும் பெருமான சாசம் சொன்னாங்க, நீங்க யாருன்னா சண்டை வைக்க வராங்க அப்படின்னு கேட்டா நோன்பு வச்சிருந்தா நீங்க சொல்லிருங்க, நான் நோன்பு வச்சிருக்கேன் என்பதாக. ஏன்னா ஒரு அறிவியினர்கிட்ட போயிட்டு சண்டை அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவன்கிட்ட ரெண்டே வார்த்தை, நோன்பு வச்சிருக்கேன் தான் விளங்கி போ. எப்படி சகோதரர்களே, ரமலானுடைய நோன்பு நாம் வைப்பதின் காரணமாக நமக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, இன்னும் நோன்புடைய சிறப்பை பற்றி சொல்லுமா சொன்னாங்க, பகலெல்லாம் நீங்கள் நோன்பு நோற்று இரவெல்லாம் வணக்கம் புரிவதன் காரணமாக நீங்கள் என்ன செய்யப்படுகிறீர்கள், உங்களுடைய எல்லா பாவங்கள் இன்று மட்டுமல்ல இதற்கு முன்பாக நீங்கள் செய்த அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நபராக மாறுகிறீர்கள் என்பதாக கூறினார். பகல்ல நோன்பு நோற்று இரவு நீங்க வணக்கத்தில் ஈடுபடுவதன் காரணமாக உங்களுடைய முந்தைய பாவங்களும் மறிக்கப்படுது. கண்ணியமானவர்களே, இதுல இறுதியாக நாம் பத்து இறுதி பத்து நாட்கள் நாம் அடையிற நேரத்துல இன்னும் கூடுதல் கவனத்தை நாம் அதுல செலுத்த வேண்டும். ஏன்னா அந்த இறுதி பத்து நாட்கள்ல தான் மிக பரக்கத்தான லைலத்துல் கத்ர் இரவு இருக்கு. குறிப்பா அந்த நேரத்துல ஈத்திகாஃப் நம்ம இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈத்திகாஃப் இருந்திருக்காங்க. ஏன்னா ஈத்திகாஃப்ங்கிறது வம்படியா அல்லாட்டை அல்லாஹ் நீ குடு, நீ கொடுக்கலன்னா எங்க போய் நான் கேட்பேன், நான் எங்கே பெற்றுக்கொள்வேன் என்பதாக, உன்னுடைய வாசலை விட்டு எனக்கு வேற எந்த வாசலும் இல்லை என்பதாக அந்த வாசல்லையே அந்த அல்லாஹ்வுடைய அந்த அந்த விஷயத்தை அடையும் வரைக்கும் நம்ம கடக்கிறது தான் ஈத்திகாஃப். என்ன சொல்றது, கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் வைப்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பாருங்க. ஒவ்வொரு ஊர்லயுமே குறைஞ்சது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வைப்பாங்க. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து அந்த ஊருடைய நலவுக்காக ஊருடைய பலா முசீபத்துகள் நீங்க வேண்டும் என்பதாக வைப்பாங்க. இன்னைக்கு அந்த காட்சிகள் எல்லாம் குறைஞ்சு போச்சு. வாலிப பிள்ளைங்களுக்கு அந்த அகமியத்தை தெரியறதில்லை. ஆனா இந்த வருஷம் வைக்கலாங்களா இன்ஷால்லா? நியத்து வைங்க இன்ஷால்லா. பள்ளியில வந்து இந்த மாதிரி நம்மளை தனிமைப்படுத்த வேண்டும். இதான் சகோதரர் ஆன்மீகம். இதுதானே ஆன்மீகம் என்று எங்கிருந்து எங்கிருந்து எங்க கிளம்பி போறது? இருக்கிற இடத்துல இருந்து அல்லாஹ்வை தேட வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. எனவே இந்த மாதத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம் ஏத்திகாஃப். பாருங்க, புகாரில இப்னு அப்பாஸ் அலி அறிவித்ததா ஒரு ஹதீஸ் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதத்தில் நீங்க உம்ரா செஞ்சா பன்மடங்கு நன்மை. உம்ரா செய்யறவங்க எப்படிப்பட்ட நன்மை? நீங்கள் ஹஜ்ஜு செய்யும் போது என்ன நன்மை கிடைக்கிறதோ ரமலான் மாதத்தில் அந்த நன்மையை நீங்க உம்ரா செய்தே பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொல்றது? உம்ரா செய்தே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே என்ன செய்யுங்க, நீங்க இந்த மாதத்திலே முடிஞ்சா நீங்க உம்ரா செய்யுங்க, உங்களுக்கு ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறார் என்பதாக கூறினார். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு அழகான வழிமுறை காட்டி தந்தார்கள். இந்த முப்பது நாள பத்து பத்தா மூணு பத்தா பிரிச்சுக்கிங்க. முதல் பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத் அதிகமாக இறங்கக்கூடிய நாட்கள். எனவே அல்லாஹ்ட்ட நீங்க ரஹமத்தை வேண்டி, யா அல்லாஹ் என் மீது ரஹமத்தையும் கருணையும் பொழிவாயாக என்று வேண்டி நீங்கள் முதல் பத்திலே துஆ செய்து கொள்ளுங்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆ என்ன செய்யுங்க, ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் இன்னும் இன்னும் அதிகமாக எவ்வளவு ஓத முடியுமா, ஒரு நேரம் தஸ்பீஹை பிடிச்சு நம்ம அதை ஓதலாம். அடுத்து இரண்டாவது பத்தை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பை வேண்டி நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு. சதா நீங்க அந்த இரண்டாவது பத்துல அந்த பாவ மன்னிப்புடைய துஆ அதிகம் செய்யுங்க. என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் மக்ஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ். மூன்றாவது பத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரக விடுதலை விட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். என்ன துஆ சகோதரர்களே? அல்லாஹ் மஅதிக்னா மினன் நார் வத்ஹினில் ஜன்னத் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நரக நெருப்பை விட்டு என்னை பாதுகாத்து சொர்க்கத்துக்குள்ள நுழைய செய்யலாம் என்பதாக அல்லாஹ்விடத்தில் இறுதி பத்து நாட்கள்ல நீங்கள் துஆ செய்து கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வழிமுறையை காட்டிச் சென்றார். செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களே? பாருங்க, இது போல நம்ம பல அமல்கள் விஷயங்கள் எல்லாம் இந்த ரமலான் நாம் பேணி வர வேண்டும். இன்னும் ஏராளமான சட்டங்கள் இருக்கு, நோன்புடைய சட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு அமலுக்குமே நமக்கு பன்மடங்கு கூலிகள் இருக்கு. இன்னும் நாம் என்ன செய்ய சகோதரர்களே, நம்ம பொத்தும் பொதுவாக எதையும் தெரிஞ்சுக்காம, குறிப்பா சொல்றேன், ஒரு அஞ்சு ஹதீஸை ஞாபகம் வச்சுக்கணும் ரமலானை குறித்து.
ஒரு அஞ்சு ஹதீஸ் சிறப்பை தெரிஞ்சு மனசுல பதிய வச்சுட்டு அந்த ரமலான முழுசா கலந்தாலே நமக்கு பாக்கியம் பெற்ற ரமலான் தான். பயான் கேட்போம், பொதுவாக கேட்போம், பொதுவாக விஷயம் வரும், வாட்ஸ்அப்லையும் வரும், பார்த்துக்கிட்டே போவோம் என்பதாக இல்லாமல் ஒரு அஞ்சு சுருக்கமான ஹதீஸை மனசுல பதிய வச்சுக்கணும் இந்த மாதத்துடைய சிறப்பு. அதுல அந்த சிறப்பை ஞாபகம் வச்சுக்கிட்டே அந்த மாதம் முழுக்க நம்ம கண்ணியமா நம்ம கடந்தாலே இந்த அமல்கள் மூலியமா இப்ப கடைசி நம்ம துவா சொன்னோம் பார்த்தீங்களா, இதையே நம்ம மனசுல வச்சு நம்ம கடந்தாலே பெரிய பாக்கியவானா மாறிடலாம். அல்லாஹ் ஒரு ஒரு நேரம் நம்ம அந்த நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு துவாவுமே கபூலியத்து தான். ஆனா இந்த மூணு துவா இந்த மூணு இந்த முப்பது நாள்ல நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த ரமலான் முடியிற நேரத்துல அல்லாட்ட நம்ம ரொம்ப கபூலியத்தான நபராக, பாவம் மன்னிப்பற்றவர்களாக, சொர்க்கத்துக்கு தகுதியான நபர்களாக மாறிடலாம். ஏன்னா இந்த ரமலானுடைய நம்ம பயன்படுத்துறாங்களா இன்ஷால்லா. பாருங்க, வல்ல அல்லாஹ் எப்படி இந்த ரமலானை நாம் அடைந்தோமோ அது போன்று அடுத்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த ரமலானிலே முழுமையாக எல்லா அமல்களையும் எந்த ஃபர்ல்கள் விட்டு விடுபட்டு விடாமல், எந்த சுன்னத்து நஃபில்களும் விடுபட்டு விடுபட்டு விடாமல், இன்னும் குர்ஆனை எந்த நாளிலும் காலை மாலை ஓதுவதை விட்டுவிடாமல் முழுமையாக அல்லாஹ் விருப்பமான எல்லா எலி நேரங்களையும் எல்லா நிமிடங்களையும் நொடிகளையும் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு இந்த ரமலான் முழுக்க முழுக்க எப்படி மலக்குமார்கள் அமல் செய்வார்களோ அதுபோன்று அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த நபர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி அருள் அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.